ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 41. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். கரிக்கொம்பம் தனித்தங்கம் குடத்தின்பம் தனத்தின்கண் கறுப்பும் தண் சிவப்பும் செம்பொறி தோள்சேர். கனைக்கும் பண் டுளைக்கும் பங் களிக்கும் பண்பொலிக்கும் கண்கழுத்தும் சங்கொலிக்கும் பொன்குழை யாட. சரக்குஞ்சம் புடைக்கும் பொன்துகில் தந்தம் தரிக்கும் தண்சடத்துப் பண்பிளக்கும் சம்பல மாதர். சலித்தும் பின் சிரித்தும் கொண் டழைத்தும் சண்பசப்பும் பொன்தலத் துன்பம் தவிப்புண்டு இங் குழல்வேனோ. சுரர் சங்கம் துதித்து அந் தஞ்செழுத் தின்பம் கலித்து உன்பண் சுகத்துய்ந்து இன்பலர் சிந்த அங் கசு ரரை. துவைத்தும் பண் டடித்தும்சங் கொலித்தும் குன் றிடித்தும் பண் சுகித்தும் கண் களிப்பும் கொண்டிடும் வேலா. சிரப்பண்பும் கரப்பண்பும் கடப்பம் தொங்கலில் பண்பும் சிவப்பண்பும் தவப்பண்பும் தருவோனே. தினைத்தொந்தம் குறப்பெண் பண்சசிப்பெண் கொங்கையில் துஞ்சும் செழிக்கும் செந்திலில் தங்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் பல திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.